ம்.
சாதா ப்ளவுஸில் cross cutting வெட்டுறது எப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இப்போ அடுத்தது இந்த பேக் பீஸ்லேருந்து பட்டி எப்படி வெட்டுறதுங்கிறத ஃப்ரண்ட் பீஸு பேக் பீஸை போட்டு இப்போ நம்ம அளந்து பட்டி வெட்டுவோம். இப்போ இந்த ஜாக்கெட்டு ஃப்ரண்ட் பீஸை எப்படி போட்டுட்டு இதுலேருந்து இந்த அளவை அளந்துக்கணும். இந்த சைடில் இருக்கிற இது வந்து பேக் பீஸு, பேக் பீஸு ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். அது மேலே இந்த ஃப்ரண்ட் பீஸை இந்த சைடில் வச்சு இந்த சைடில் உள்ள அளவு எவ்வளோ அளவுங்கிறத டேப்பில் அளந்துக்கணும். இப்போ இதில் இருக்கிற அளவு வந்து மூணு இன்ச் இருக்குது. இங்கே மடித்து தைச்சிருவோம். இப்போ இந்த ஃப்ரண்ட் பீஸுக்கும் கீழே இருக்கிற இந்த பேக் பீஸோட அளவு மூணு இன்ச் இருக்குது. தையலுக்காக இது ரெண்டையும் இந்த பட்டியையும் இதையும் சேர்த்து ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது மீதி இருக்கிறது இந்த துணியும் இந்த துணியும் இருக்குது. இதை வச்சு தான் பட்டி வெட்டணும், ஓப்பன் பீஸ் வெட்டணும், அடுத்தது கிராஸ் பீஸ் வெட்டணும். எல்லாத்துக்கும் இந்த துணி தான். இதுலேயே கரெக்டாக வேஸ்ட் பண்ணாமல் வெட்டிக்கலாம். இப்போ இந்த பட்டி பீஸ் இருக்குல்ல, இந்த மெயின் டாட்டை வந்து இது ரெண்டையும் இப்படி வச்சு இதோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத அளந்துக்கணும்.
ம்.
இந்த பட்டியோட அளவு எடுக்கிறதுக்கு இந்த மெயின் டாட் இருக்குல்ல, இது ரெண்டையும் இந்த மார்க் பண்ணியிருக்கிற இடத்த அப்படியே வச்சு ஒரு ஸ்டாப்லர் போட்டுக்கோங்க. ஸ்டாப்லர் போட்டுட்டு இதை வந்து அளந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த பட்டியோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத கரெக்டாக அளந்துக்கலாம். இதுலேருந்து ஒன்பது இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த துணி இந்த கரைப்பகுதி இந்த பக்கம் இருக்குது, இந்த துணியை வச்சு இதுலேருந்து ஒன்பது இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்பது இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இது வந்து இந்த சைடில் ஜாயின் பண்ணுற இடம், இந்த சைடு பட்டி எப்படி வெட்டுறதுன்ற அளவு அதில் மூணு இன்ச்சு இருக்குது. தையலுக்காக சேர்த்து அரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு இந்த சைடில் வச்சுக்கோங்க. மூன்றரை இன்ச்சு ப்ளஸ் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு, நாலு இன்ச்சு விட்டுக்கோங்க.
இப்போது இது வந்து இந்த ஓப்பன் பீஸ் வைக்கிற இடத்துக்கிட்ட பட்டியோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத அளவு ப்ளவுஸ் இருக்கிறதுனால இதில் இருக்கிற அளவை அளந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஓப்பன் வைக்கிற இடம், ஓப்பன் பீஸ் கொக்கி பட்டி வைக்கிற இடம். அதில் இருக்கிற அளவை இதுலேருந்து அளந்துக்கணும். இதிலோட அளவு ரெண்டரை இன்ச்சு இருக்குது. அப்போது இங்கே மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, மூணு இன்ச்சு, அடுத்து கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு, இதுவும் மூன்றரை இன்ச்சு வருது. இதையும் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த வளைவு எடுக்கிறது வந்து ஒன் இன்ச்சில் இருந்தால் கூட ஓகே. ஒன் இன்ச்சு வச்சு இப்போ இந்த வளைவை அப்படியே போட்டுட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடணும். எண்பது பாயிண்ட் துணியிலேயே எவ்வளோ சிக்கனமாக வெட்டுறதுங்கிறதையும் இதுலேயே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஓப்பன் பீஸ்க்கு இதை வெட்டி எடுத்துக்கோங்க. இது கொக்கி பட்டி தைக்கிறதுக்கு இதை வச்சுக்கலாம். இப்போ இது வந்து தான் இது சைடில் ஜாயின் பண்ணுற இடம், இது இங்கே ஓப்பன் பீஸ் கிட்ட ஜாயின் பண்ணுற இடம். இப்படி ஜாயின் பண்ணுறோம். இப்போ இந்த இடத்துட்ட இது இது மாற்றி இப்படி ஜாயின் பண்ணிட்டோம்னா அதோட அளவு இது ரெண்டும் சைடு ஜ தைக்கும் போது இது கம்மியாயிடும். அதனால் இந்த இடத்துக்கு ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிட்டிங்கன்னா இதுதான் கொக்கி பட்டி தைக்கிற இடத்துக்கிட்ட வர்ற பகுதிங்கிறத நமக்கு தெளிவாக புரியும். அடுத்தது இப்போ இதுக்கு ஒரு ப ஒரு பீஸ் தான் இருக்குது. அப்புறம் ரெண்டு பீஸ் வேணும் இதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு. அதுக்காக இன்னொரு பட்டி இதை விட ஒரு அரை இன்ச்சு கம்மியான அளவில் வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பீஸை இதில் போட்டு இதை மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி மார்க் பண்ணிவிட்டு இதை வெட்டி எடுத்துடுங்க. வெட்டிட்டு இந்த ஒரு மடித்து தைக்கிற அளவு மட்டும் இதில் கரை பீஸ் இருக்கிறதுனால ஒரு சிங்கிள் மடிப்பு மடித்தா போதும். அதுக்காக அரை இன்ச்சு கம்மியில் இதை வெட்டி எடுத்துட்டு இதையும் இந்த ஃப்ரண்ட் பட்டிக்கிட்ட ஓப்பன் பீஸுக்கிட்ட ஜாயின் பண்ணுற இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் ரெண்டு பீஸ் இருக்குது, இது ரெண்டு பீஸு. இது உள்பகுதியை அப்படி வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கும் இது வெளிப்பகுதியில் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு பீஸும் வெட்டியாச்சு. அடுத்தது பார்க்க போகிறது ஓப்பன் பீஸ் வெட்ட போகிறோம். இந்த இந்த பீஸில் ரெண்டு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு நேராக ஸ்ட்ரைட்டாக வெட்ட வராதவங்க கொஞ்சம் கோடு போட்டுட்டு வெட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓப்பன் பீஸ் தைக்கும்போது அதோட ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் கோடு போட்டுட்டு ஸ்ட்ரைட் பீஸ் வெட்டி, இது எதுக்குன்னா இந்த கொக்கி தைக்கிற இடம் இருக்குல்ல, கொக்கி பட்டி தைக்கிற இடம், இந்த பீஸுக்கு ரெண்டு இன்ச்சு போதும். இது சின்னதான சைஸு தான். அடுத்தது இது தைக்கிறதுக்கு தான் கொஞ்சம் அகலமாக வேணும், மூணு இன்ச்சில் வேணும். இப்போ எண்பது பாயிண்ட் துணியிலே சிக்கனமாக வெட்டணுங்கிறதுனால இப்போ இந்த கழுத்தில் வெட்டின பீஸை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டரை இன்ச்சு இருக்குது, இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது ரெண்டாக போட்டு இப்படி கிராஸ் வெட்டிட்டு இதை நீளமாக எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இந்த பார் கட்டுற பீஸ் கிடைக்கும். இந்த பீஸ், இந்த துணி இந்த கொக்கி பட்டி தைக்கிறதுலையே இதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இதை இப்படி ஒரு ஸ்டாரில் போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது மீதி இருக்கிற இந்த சின்ன பீஸ் எல்லாம் எடுத்து இதில் கிராஸ் பீஸ் வெட்டிக்கணும். எண்பது பாயிண்ட் துணியில் இந்த நார்மல் சைஸ் வெட்டுறதுக்கு துணி சிக்கனமாகவும் இதை இப்படி கிராஸில் கோடு போட்டு இது ஒரு ரெண்டு பீஸ் கிடச்சிச்சு. இதில் ரெண்டு பீஸ் எடுத்துட்டு இதில் ரெண்டு பீஸ் இருக்குது. அதே போல் இதில் ரெண்டு பீஸ் கிடைக்கும். இது ரெண்டு, இதில் ரெண்டு, நாலு பீஸ் கிடச்சிச்சு. அடுத்தது இதில் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துட்டாலே இந்த ப்ளவுஸுக்கு தேவையான கிராஸ் பீஸு நமக்கு கிடைக்கும். நெக்கு தைக்கிறதுக்கு முக்கியமாக தேவைப்படுறது கிராஸ் பீஸ் தான் வேணும். நேர் பீஸ் வச்சு நெக்கு தைச்சிங்கன்னா அதோட அந்த வளைவெல்லாம் கரெக்டாக கிடைக்காது. அதனால் கிராஸ் பீஸு அவசியமாக வெட்டுறது எப்படி, ஜாயின் பண்ணுறது எப்படிங்கிறத கரெக்டான ஒரு மெத்தடில் செஞ்சிங்கன்னா தான் அந்த நெக்கோட அமைப்பு நல்லா வரும். அவ்வளோதான். இப்போ எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு எண்பது பாயிண்டில். ஃப்ரண்ட் பீஸு, இது ஸ்லீவு, இது இந்த பார் கட்டுறதுக்கு, இது கொக்கி கட்டுறதுக்கு, இது இது பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு, உள்பட்டி வெளிப்பட்டி ரெண்டும் இருக்குது. இது எல்லாமே கிராஸ் பீஸ். இப்போ எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இது அளவு ப்ளவுஸ். இப்போ இனிமேல் நம்ம தைக்கணும். தைக்கலாமா? இப்போ முதல்ல எப்படி நேர் கட்டிங் தைச்சி காமிச்சோன்னா உங்களுக்கு அதே போல தான் cross cutting தைக்கணும். இதில் தேவையானது இதெல்லாம் நான் வெட்டிட்டேன். இந்த நெக்கு ஜாயின் பண்ணும்போது மட்டும் ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணும்போது ஷோல்டரில் மட்டும் இது இப்படி கொஞ்சம் கிராஸ் பண்ணி தைக்கணும், அவ்வளோதான் கிராஸ் கட்டிங்க்கு. ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நேர் கட்டிங்க்கு இந்த ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது இது நல்லா விரித்து காட்டுறேன் உங்களுக்கு. இது பேக் பீஸு, இது ரெண்டும் ஃப்ரண்ட் பீஸு. இப்போது நம்ம நேர் கட்டிங்க்கு என்ன செய்வோம், இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணி ரெண்டு பீஸையும் சேர்த்து ஜாயின் பண்ணும்போது இந்த ஆம்கோலில் அகலமாகவும் நெக் சைடில் ஒரு நூல் கம்மியாகவும் இப்படி கிராஸாக பிடிக்கும். நேர் கட்டிங் ப்ளவுஸுக்கு இந்த மெத்தடு. இதே cross cutting ப்ளவுஸுக்கு நெக்கு சைடு கிராஸாகவும் ஆம்கோல் சைடு கம்மியாகவும் இப்படி பிடிப்போம். இதுதான் இது வந்து கிராஸ் கட்டிங்க்கு. எதனாலன்னா இந்த கிராஸ் கட்டிங்கில் போடும்போது இந்த நெக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும். எப்படி எந்த சைஸ்க்கு வேணாலும் நமக்கு வந்து நெக்கு பதிஞ்சு க்ரிப்பாக இருக்கணும்னா இது இந்த நெக்கு சைடு கொஞ்சம் கூடுதலாக பிடிக்கணும். இதே நேர் கட்டிங்க்கு ஆங்கோல் சைடு கூடுதலாக பிடிச்சிட்டு நெக்கு சைடு கம்மியாக பிடிக்கணும். இது தைக்கும் போது இதை கவனிச்சுக்கோங்க, அவ்வளோதான். இது மற்றபடி எல்லாமே நேர் கட்டிங் மாதிரி தைச்சிட வேண்டியது. நேர் கட்டிங் எப்படி தைக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டோம்ல, அதை ஃபாலோ பண்ணியே இந்த கிராஸ் கட்டிங்கையும் தைச்சிருங்க. இதில் ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, இந்த நெக்கு மட்டும் இந்த ஃப்ரண்ட்ல கொஞ்சம் இந்த நெக்கு நெக் சைடில் இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடம் மட்டும் கவனிச்சுட்டு மற்றது எல்லாமே அந்த வீடியோவில் எப்படி தைச்சோமோ அதே ஃபாலோ பண்ணி தைச்சிருங்க.